மூலமா மோடி அரசாங்கத்துக்கும் பிஜேபிக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவருக்கும் அடிமை அதிமுக ஒரு கேள்வி கேட்கிறேன். பிஜேபி அரசாங்கம் அமைந்து இந்த மூணாவது முறையா வந்துருச்சு ஆட்சி. இந்த பிஜேபி அரசாங்கம் மோடி அரசாங்கம் அமைந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் என்ன? ஒரு திட்டத்தை யாராவது நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பத்திரிகைகள் எல்லாருமே விவரமானவங்க, படிச்சவங்க, முழுசா இந்தியா முழுக்க என்ன நடக்குது, உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க. தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த திட்டம் மோடி அரசாங்கம் கொண்டாந்துருக்கு, இதனால தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இந்த திட்டத்தால தமிழ்நாட்டு மக்கள் பயன்பெற்றிருக்காங்க, ஏதாவது ஒரு திட்டம், ஒரு சிறப்பு திட்டத்தை சொல்லுங்க. ஆக ஒரு திட்டங்களை கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க மனம் இல்லாமல் தமிழ்நாட்டு வரியை மட்டும் வாங்கி கொள்ள வேண்டும். நம்ம ஒரு ரூபா கட்டினா இருபத்தொன்பது பைசா கொடுப்போம், ஆனா பிஜேபி மாநிலத்துல ஒரு ரூபா கட்டினா நாங்க ஏழு ரூபா திருப்பி கொடுப்போம். நம்ம உழைப்பை சுரண்டி நம்ம வரியை எடுத்து பிஜேபி மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையை பிஜேபி அரசு, மோடி அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்றன. நமக்கு